பாத்திரம் வேணுமாக்கா? இங்க இருக்கு. அக்கா, நான் கொஞ்சம் பால் எடுத்து மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன், இதோ எடுக்கிறேன். இந்தாங்க அக்கா.
காலையில காஃபி எல்லாம் நேரா நேரத்துக்கு நடக்கணும் போல. ஊரா வீட்டுக்கு வந்து தங்கி இருந்தாலும் ஏதோ உன் வீட்டு கிச்சன் மாதிரி காபி போட வந்துட்ட.
இன்னும் கொஞ்ச நேரத்துல தம்பியோட பாட்டி சித்தி எல்லாம் எழுந்துருவாங்க. அதுக்குள்ள காஃபி போட்டுக்கலான்னு வந்தேன்க்கா. உங்களுக்கும் காஃபி போட்டுட்டாக்கா?
இப்படி யார் வீட்லயோ வந்து உக்காந்துக்கிட்டு அந்த வீட்டு ஆளுங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி திருட்டுத்தனமா காபி போட்டு குடிக்கிற. இந்த மாதிரி ஒரு பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீ பிச்சை எடுக்கலாம்.
ஒத்தையா இருந்திருந்தா பிச்சை கூட எடுத்திருப்பேன்க்கா. இல்ல எதுக்கு இந்த வாழ்க்கைன்னு செத்து கூட போயிருப்பேன்க்கா. ஆனா ரெண்டு புள்ளைங்களை பெத்துட்டேனே, அதுங்க என்ன பண்ணுச்சுங்க பாவம். கடைசி வரைக்கும் கூட இருந்து எங்களை பாத்துக்குவாருன்னு நினைச்சேன். இப்படி விட்டுட்டு போவாருன்னு நினைக்கலையே. அவர் போன இடத்துக்கே நானும் போயிடலான்னு யோசிச்சேன். ஆனா பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருக்கேனே, அந்த முடிவை கூட என்னால எடுக்க முடியல. ராத்திரில இருந்து பிள்ளைங்க சாப்பிடவே இல்லக்கா. என்ன கஷ்டம் வந்தாலும் அவங்கள நான் பட்டினி போட்டதே இல்ல. ஆனா எங்க பொழப்பு அப்படியா இருக்கு? நீங்க சொன்ன மாதிரி நாங்களே இன்னொரு வீட்டுல வந்து அண்டிட்டு இருக்கோம். 3 வேளை சோறெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? சரி, ஒரு காஃபியாவது பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுக்கலான்னு நினைச்சேன். ஐயோ, என்னம்மா நீ பார்த்து வரக்கூடாது?
ஏய் கங்கா, ஐயோ என்னடி ஆச்சு?
புள்ளத்தாச்சியா வேற இருக்க, ஒவ்வொரு அடியும் பார்த்து வைக்கணுமா? எத்தனாவது மாசம் இது?
6வது மாசம்.
6 மாசம் ஆயிடுச்சு. பத்திரமா இருக்க வேண்டாமா? மழை வேற வருது, டைல்ஸ் வேற வழ வழன்னு போட்டு வச்சிருக்காங்க. நீ தான் பார்த்து கால் வைக்கணும், சரியா?
ஏ கங்கா, உனக்கு ஒண்ணும் இல்லல்ல?
எனக்கு ஒண்ணும் இல்லம்மா. என்னாச்சு அவங்களுக்கு?
அவ பாட்டுக்கு காஃபி போட்டுக்கிட்டு இருந்தாடி. நான் சும்மா இருக்காம என்னென்னமோ சொல்லி தொலைச்சிட்டேன். காபி கூட போட்டுக்காம அப்படியே போயிட்டா. என்ன இருந்தாலும் அவளும் ஒரு அம்மா தானே. பிள்ளைங்களுக்கு காஃபி போடணும்னு வந்தா, திட்டி விட்டுட்டேன்.
சும்மா சொல்லக்கூடாது, உங்க அப்பா பயங்கரமான ஆள் தான். அவர் மட்டும் இந்நேரம் உயிரோட இருந்திருந்தாருன்னு வையேன், கடைசி வரைக்கும் ரெண்டு குடும்பத்தையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாமலே மெயின்டைன் பண்ணியிருந்திருப்பாரு இல்ல?
ஆமாங்க, அவர் இறந்து போய் 2 வருஷம் ஆகுது. இப்பதானே எங்களுக்கே உண்மை தெரிஞ்சிருக்கு. நான் என் அப்பாவை மனசுல எங்கேயோ வச்சிருந்தேன். இப்ப அவர் பேரை சொல்ல கூட நான் விரும்பல. அவ்ளோ வெறுக்கிறேன் அவரை. இப்பெல்லாம் எனக்கு யார நம்புறதுன்னே தெரியலங்க. இவங்க தப்பு பண்ண மாட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். கடைசியில நாம ரொம்ப நம்பின ஆட்களே நம்மள ஏமாத்துறது இருக்குல்ல, அதான் பெரிய கொடுமை.
அம்மா இங்க பாரும்மா, சரி சரி சரி, அப்படியே நீ வேற மூடுக்கெல்லாம் போயிடாத. ஆமா, அவருக்கு என்ன பிரச்சனையோ?
அவரை நீங்க நியாயப்படுத்தாதீங்க.
நான் எப்படி நியாயப்படுத்தினேன்?
அவருக்கு என்ன பிரச்சனையோனா என்ன அர்த்தம்?
அவருக்கு என்ன பிரச்சனையோன்னு தான் அர்த்தம். நான் என்ன தெலுங்குலையா சொன்னேன் உனக்கு புரியாம இருக்கிறதுக்கு? நான் ஏதோ நீ உங்க அப்பாவை வெறுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக பேலன்ஸ் பண்ணி பேசுறேன்.
நீங்க இப்படியெல்லாம் எங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போதுதான் உங்க மேல எனக்கு ஹெவியா டவுட் வருது.
அம்மா தாயே, என்னால உங்க அப்பா மாதிரிலாம் யோசிக்க முடியாதுமா. இந்த விஜய்க்கு ஒரே காவேரி தான், அது நீ மட்டும்தான்.
அது வேற ஏதாவது யோசிச்சு பாருங்க, அப்புறம் இருக்கு.
இந்த பிரெக்னன்சி மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் சொல்றாங்களே, அது இதான் போல இருக்கு. நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டே இருக்கே.
ஆமாங்க, இந்த பிரெக்னன்சி மூட் ஸ்விங்ஸ் எல்லாம் நிறைய சொல்றாங்க.
ம்.
ஆனா எனக்கு தான் அந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸ் எதுவுமே வரமாட்டேங்குது. ஏன்னே தெரியல. கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே. என்னாச்சு? ரொம்ப வேகமா நடந்துட்டேனா? சரி சரி, ஸ்லோவா நடக்கிறேன், வாங்க வாங்க.
என்னடி
ஸ்லோவா நடக்கிறேன், வாங்க.
மூட் ஸ்விங்ஸ்ல இவ்வளவு நேரம் கத்திட்டு மூட் ஸ்விங்ஸே இல்லைங்கிறா பாரு.
மா
நல்லா மினுக்கிட்டு இருடா. உன் அப்பா தானே செத்து போயிருக்காரு, நீ நல்லா தானே இருக்க.
மா
அப்புறம் ஏன்டா எங்களுக்கு இந்த நிலைமை? ஏன்டா எங்களை இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க? இங்க இருந்து அசிங்கப்படுறதை விட செத்து கூட போயிடலாம்.
மா, ஏமா இப்படி பேசுற? எதுக்குமா அண்ணனை திட்டுற?
பின்ன என்னடி, நம்ம எதுக்கு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கோம்? ஒரு காஃபி போட போனா கூட அந்த கேள்வி கேக்குறாங்க.
மா அழாதம்மா.
அவமானமா இருக்கு.
மா.
அவங்கள குத்தம் சொல்லி என்ன பண்றது? இது அவங்க வீடு. நாம அவங்க வீட்டுல வந்து உக்காந்தா இப்படி பேச்செல்லாம் வாங்கிதானே ஆகணும். இங்க பாரு, அவங்க சொத்து கொடுக்கும் போது கொடுக்கட்டும். நம்ம பேசாம இங்க இருந்து கிளம்பி தேனிக்கே போயிடலாம்.
மா, இங்க இருந்தா பணம் கிடைக்கும். இங்க இருந்து கிளம்பிட்டா எதுவுமே கிடைக்காது. கோவத்துல கிளம்பி போயிடலாம். ஆனா அங்க போய் என்ன பண்ணுவ? எங்க போனாலும் கடன்காரனுக்கு பதில் சொல்லணும். அவ்வளோ கடனையும் நானா வாங்கினேன்? உன் புருஷன் தானே வாங்கினார் எல்லா கடனையும். கடன் அடைக்கலனா எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகும்னு உனக்கு தெரியும்ல? சிந்து, இப்படி வா. மா மா, நான் வேலை தேடிட்டு தாமா இருக்கேன். சீக்கிரமே இந்த நிலைமை மாறிடும். இனிமே நம்ம இந்த வீட்டுல சாப்பிட வேணாம். சாப்பாடுலாம் நான் வெளில வாங்கிட்டு வந்துடுறேன். இங்க சாப்பிட்டா தானே உனக்கு பிரச்சனை. இனிமே அதை நான் பாத்துக்கிறேன்.
அசிங்கமா இருக்குடா.
அம்மா, எனக்கு புரியுதுமா, நீங்க வருத்தப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
<laughs> வரலாமா?
வாங்கத்த, உட்காருங்க அத்த.
பேசிட்டு இருந்தீங்களோ? நான் வந்ததும் நிறுத்திட்டீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்த.
சரி, சந்தானம் செத்து 2 வருஷம் கழிச்சு இப்போ வந்திருக்கீங்க. அவன் செத்தப்பவே வந்திருக்கலாம்ல, அப்ப ஏன் நீங்க வரல?
தெரிஞ்சாதானே அத்த வர முடியும். எங்களுக்கு அவர் செத்ததே தெரியாது. உங்களை அத்தைன்னு கூப்பிடலாம்ல?
கூப்பிடு கூப்பிடு, நான் உனக்கு அத்தை தானே வேணும்.
அவரு இறந்து ஒரு வாரம் கழிச்சுதான் எங்களுக்கு தகவலே கிடைச்சது. அந்த ஒரு வாரமே நாங்க ரொம்ப தவிச்சு போயிட்டோம் அத்தை.
அப்புறம் அங்க ஃபோன் பண்ணி இங்க ஃபோன் பண்ணி எந்த தகவலுமே கிடைக்காம கடைசியில குமரன் தம்பி மூலமா தான் அவர் இறந்த விஷயமே தெரிஞ்சுது.